இது வந்து தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பொருள் இல்லை.
ம்.
இது வெளிநாட்டில் இருந்து தான் நமக்கு வருது.
ம்.
இப்போ இந்த இதில் சம்பவத்தில் மேற்கு ஆப்பிரிக்க நாடான கானா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த ஜான் அப்படிங்கிறவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அவரை வந்து இந்த இன்னொருத்தர் கூட இருக்கார் இல்லையா, இவர் கூட நம்ம பிரசாத் கூட இருந்த இன்னொருத்தர் பிரதீப், அவர் கூட சங்ககிரியில் வச்சு இவரை அங்கே சங்ககிரி அவருக்கு சொந்த ஊர், பட் பிடிச்சது வந்து ஒசூரில் வச்சு பிடிச்சிருக்காங்க.
பிரதீப். பிரசாத். ம். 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 ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அப்போது அவங்ககிட்ட இருந்து கொக்கைன் ஒரு கிராம் 40,000 ரூபா கேஷும் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்புறம் அவங்கள விசாரித்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இவர் மூலமாக தான் வெளிநாட்டிலேருந்து கடத்தி இங்கே வரப்படுது. இங்கே 7,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு கிராம். அதை வாங்கி இவங்க 12,000க்கு இவங்க விற்கிறாங்க.
ம்.
இந்த பிரசாத் அந்த குரூப்பு இது கிட்டத்தட்ட 40 வாட்டி வாங்கியிருக்காங்க.
ம்.
இதில் ஒரு வாட்டி 5 லட்ச ரூபா ஜிபே பண்ணியிருக்காரு, 5 lakhs.
5 lakhs. ம்.
அப்போது இதை வந்து அவங்க ஒரு தொடர்ந்து ஆண்டு கணக்கில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. இந்த இதை பயன்படுத்துறது இப்போ இதில் ஸ்ரீகாந்த் அவர் கூட இன்னொருத்தர் சொல்கிறாங்க, கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இன்னொரு நடிகர். இவங்கெல்லாம் வந்து இந்த பிரசாத் எடுக்கக்கூடிய படத்தில் ஸ்ரீகாந்த் நடிக்கிறதாகவும், தீங்கிரை அப்படிங்கிற ஒரு படத்தில், அதனால இவங்களுக்குள்ள பழக்கம் இருக்கிறதா இவங்க சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா இது வேறு விதமாக தெரியுது. இந்த மாதிரி ஒரு கெட்டு டுகெதர், இந்த மாதிரி ஒரு விழா, இதுக்கு பயன்படுத்துறதுக்காக தான் வாங்கியிருக்காங்க. இவ்வளோ ஜாஸ்தியாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் மட்டும் பயன்படுத்துறாருன்னா ஒரு கிராம் போதும். ஆனால் இத்தனை பேர் இத்தனை வாட்டி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அதுலேருந்து இது வந்து ஒரு சேல்ஸ், ஆர்கனைஸ்டு சேல்ஸ் அது மாதிரி தான் தெரியுது.
ம்.
இப்போ இதில் சம்மந்தப்பட்ட யார் யார் அப்படிங்கிறது வந்து இவங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் இவங்களோட ஃபோன் கால் டீட்டெயில் சிடிஆர் அது போகிற நிச்சயமாக தெரிஞ்சிடும்.
ம்.
அதன்படி ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இப்போ விசாரிக்கிறது நம்ம கஸ்டடி எடுத்து விசாரிக்கிறது தான் இந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சு இப்போ ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ச்சியாக மேற்கொண்டு இன்னும் எத்தனை பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாருமே கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆக்சுவலி இது இன்னொரு வழக்கு சம்பந்தமா அந்த பிரசாத்தை விசாரிக்கிற போது இது வந்திருக்கிறது.
ஆமாம்
அப்போ அந்த வழக்கோடு இது தொடர்பு இல்லாததுதான்.
ஆமாம், அந்த வழக்கு கூட ஒரு மதுபான விடுதி, மதுபான விடுதியில் ரெண்டு குரூப்புக்குள்ள தகராறுல அடிதடியாகுது.
ம்.
அதுக்கு சப்போர்ட்டுக்கு, பிரசாத்துக்கு சப்போர்ட்டுக்கு இன்னொரு டீம் வராங்க, வந்து இவங்களை அடிக்கிறாங்க. அந்த மதுபான விடுதியை உடைக்கிறாங்க.
அது ஒரு மாதத்துக்கு. ம்.
இது நடந்தது போன மாதம் 22ஆம் தேதி. அதில் இவங்க கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கால் டீட்டெயில்ஸ் மற்றதெல்லாம் விசாரிக்க பார்க்கல தான் இவங்கெல்லாம் தெரிய வராங்க.
ம்.
அப்புறம் அவங்கள பிடிக்கிறாங்க. அவங்கள பிடிச்சி விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் இது வந்து பெரிய லெவலில் நடந்திருக்கு, தொடர்ந்து நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வருது. இப்போ அதன் தொடர்ச்சியாக தான் இவரை பிடிச்சி விசாரிக்கப்போ இவரும் வந்து ஒத்துக்கல முதல்ல. அதுக்கப்புறம் அவர் வீட்டெல்லாம் சர்ச் பண்ணி, காரை சர்ச் பண்ணி, கடைசி அவரோட பிளட் டெஸ்ட் எடுத்து அந்த பிளட் டெஸ்ட்ல வந்து இவர் வந்து அதை பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவரால் மறுக்க முடியல.
சரி, இப்போ போதைப் பொருள் பயன்படுத்துவது தவறா, இல்ல போதைப் பொருள் வாங்குவது தவறா, இல்ல போதைப் பொருள் விற்பனை செய்வது தவறா?
எல்லாமே தவறு தான். போதைப் பொருளை உற்பத்தி பண்ணது தவறு, போதைப் பொருளை கடத்துறது தவறு, போதைப் பொருளை விற்கிறது தவறு, வச்சிருக்கிறது தவறு, உட்கொள்றதும் தவறு. NDPS act பிரகாரம் எல்லாமே தவறு.
ம். ஆனா மருத்துவ ரீதியிலையும் போதைப் பொருளை எடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்கா?
இல்லை, அதாவது கஞ்சா வந்து இப்போ என்ன சொல்றாங்க, 10 கிராம் கஞ்சா மருத்துவ இதுக்காக வச்சுக்கலாம் ஒருத்தர், அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சட்டத்தில் மாறுபட்டு இது கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஒரு 10 பேர் ஃப்ரெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க அப்படின்னா 100 கிராம் கஞ்சா வச்சுக்கலாம், அதை அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அப்போ அது வந்து சட்டத்தில் என்ன இருக்குது? தவறுனா தவறு தான். NDPS act பிரகாரம் 10 வருஷம் தண்டனை, 5 லட்ச ரூபா அபராதம்.
ம்.
அப்படிதான் 2000 அந்த சட்டம் வந்த உடனே அதே மாதிரி தான் நடந்தது.
இல்ல, சட்டத்துல ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்கன்னா இது காமன் ஆயிட்டே இருக்கு, அதனாலதான் ரிலாக்ஸேஷன் வருதுன்னு தானே.
அது மட்டும் இல்லை, எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுவும் தண்டனையும் மாறுது.
ம்.
இப்போ அப்போ இன்ஸ்பெக்டர் இருந்தப்போ அந்த வழக்குகள் நிறைய போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 15-20 வழக்குகளில் தண்டனை வாங்கியிருக்கிறேன்.
ம்.
அந்த வழக்கு இப்போ வந்து அப்படி கம்ப்ளீட்டாக மாறி இருக்கு. குவான்டிட்டி அப்படிங்கிறதுல 10 கிராம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மெயினாக அந்த கேஸில் இவங்க தப்பிக்கிறதுக்கு காரணம் ஃபஸ்ட்டு அந்த chemical report 120 days arrest ஆகி 120 டேஸ்க்குள்ளே கெமிக்கல் ரிப்போர்ட் வந்து சார்ஜ் ஷீட் போடலைன்னா இவங்களை ஓன் ஜாமீனில் விட்டுறலாம்.
ம்.
அதனால் அவங்க ஈஸியாக வந்துடுறாங்க. அவங்க எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருந்தாலும் சரி, அதை பற்றி அவங்க கவலைப்படுறதில்லை. 120 டேஸ்க்குள்ளே சார்ஜ் ஷீட் போடணும். நமக்கு தமிழ்நாட்டுக்கு முழுக்க ஒரே லேப் தான் இருக்குது. எங்கே பிடிச்சாலும் அந்த லேபுக்கு தான் வரணும். அவங்க அந்த பீரியாரிட்டி தான் பண்ணுவாங்க. லேட் ஆச்சுன்னா இது மாதிரி ஒன்று. ரெண்டாவது மாட்டுறது எல்லாமே இப்போ இந்த வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் மாட்டிருக்காரு, இங்கே எங்கேருந்து வந்தது, அங்கே போய் ஆரிஜினை போய் பிடிக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஒன்றும் கிடையாது. கஞ்சா இப்போ நம்ம ஊரில் இல்லை வச்சுக்கோ. OTA border sir சொல்லுவார் அடிக்கடி, OTA பார்டரில் தான், ஓடிஏனா ஒரிசா ஆந்திரா தெலுங்கானா ஆந்திரா பார்டரில் தான் விளைவிக்கிறாங்க. விளைவிச்சு அங்கேருந்து தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. மணிப்பூர் அந்த பக்கத்துலேருந்து வருது. ஆனால் அந்த கஞ்சாவை ஆந்திராவிலேருந்து நம்ம ஊருக்கு வந்துடுது. வர்ற இடத்துல பிடிச்சிடுறாங்க. யார் கொண்டு வந்தாலும் அவனை தான் பிடிக்கிறோம். எங்கே மூலம் விளைவிக்க, எங்கே அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணவன் யாரு, அவங்க அந்த ஹோல்சேல் வாங்கி அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி இங்கே வர்றப்போ தான் நம்ம பிடிக்கிறோம்.
ம்.
இது தொடர்ந்து நம்மளால் போக முடியல.
ம்.
அதே மாதிரி இந்த மெத்தாபெட்டமின், இந்த ஹெராயின் பவுடர் இதெல்லாம் வந்து ஆப்கானிஸ்தான் தான் ஆர்ஜின்.
ம். ம்.
கிட்டத்தட்ட 35% உலகத்துக்கு சப்ளை அவங்க தான் பண்ணுறாங்க. அங்கே போய் நம்மளால் தடுக்க முடியல. அதனால தான் இதை வந்து தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னொரு காரணம் என்னன்னா, இதில் கோடிக்கணக்கான பணம். ஹெராயின் பவுடர்லாம் ஒரு கிலோ 7 கோடி.
ம்.
அப்படி இருக்கையில அதில் வந்து அவன் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறான். அந்த பண புழக்கமே பெரிய லெவலில் இருக்கு. அப்போ தடுக்கணும்னு நினைச்சக்கூடிய அளவுக்கு வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்க முடியாத அளவுக்கு, அந்த அளவுக்கு வேறு வேறு மாற்றமாக கொண்டு வராங்க. அதில் மட்டுமல்ல, இங்கே லோக்கலில் இருக்கிற ரவுடிகள், லோக்கலில் இருக்க அரசியல்வாதிகள், இவங்களோட சப்போர்ட்டும் இருக்குது. அதனால தான் காவல்துறையால் இது தடுக்க முடியல, கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ண முடியல.